ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் கார்காஸ் கதையோட ஹெட்டிங் ஒரு வார்த்தை. ஒரு ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு வந்தாங்க. சின்ன வயசுலேருந்து ஒன்றா படிப்பாங்க. அவங்க ஒருத்தருக்கு வந்து வெளிநாட்டில் வேலை கிடச்சிது, ஒருத்தருக்கு கிராமத்தில் வேலை கிடச்சிது. இந்த வெளிநாட்டுக்கு போனவர் தினமும் ஃபோன் பேசி அரை மணி நேரம் பேசுவாராம். இவர் கிராமத்தில் வேலை செய்கிறவரும் அரை மணி நேரம் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாராம். இப்படி தினமும் வெளிநாட்டில் இருக்கிறவர் தான் ஃபோன் பண்ணுவார். ஒரு நாள் கிராமத்தில் உள்ளவர் ஃபோன் பண்ணி, டேய் எனக்கு ஒரு ரொம்ப உடம்பு முடியலடான்னு சொன்னாங்க. அவ்வளோதான் சொன்னாராம். உடனே அங்கே வெளிநாட்டில் உள்ளவர், டேய் ஒரே ஒரு முக்கியமான ஷீட் வந்துருக்கு, அது மட்டும் ஃபுல் பண்ணிட்டு ஒரு நிமிஷத்தில் இருடா அப்படின்னு கட் பண்ணிட்டான். கட் பண்ணிட்டு அந்த ஷீட்டை எழுதி கொடுத்தாங்க. ஒரு வாரம் ஆச்சான், ஃபோனே பண்ணலையாம், ஃபோனே எடுக்கலையாம். ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணுறான். யார்? வெளிநாட்டில் உள்ளவர். ஃபோன் பண்ணோன்னே மறுபடியும் இந்த உடம்பு சரியில்லாமல் போச்சுல அதை மறந்துட்டானாம். ஆரம்பத்தில் அரை மணி நேரம் பேசுவார், அது போல் பேசினாராம். அரை மணி நேரம் கழிச்சு கிராமத்தில் உள்ளவர் கேட்டாராம், ஏண்டா நீ இவ்வளோ நேரம் பேசுகிற, நான் உனக்கு பதில் சொல்கிறேன்ல, ஆனால் அன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு சீட் வந்திருக்கு முக்கியமானதுன்னு கட் பண்ணிடா அப்படின்னு சொன்னானாம். டேய் சாரிடா நான் மறந்துட்டேன்டான்னு சொன்னோன்னே சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்டாராம். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, சில பேர் நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு கட் பண்ணிடுவாங்க. சில பேர் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன் கட் பண்ணிடுவாங்க. ஒரு முக்கியமான சீட்டு வந்திருக்கு கட் பண்ணிடுவாங்க. அது போல். ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனைனா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவோம். இப்போல்லாம் யாருமே அடுத்தவங்க சொல்கிறதே காது விட்டு வாங்குறதே கிடையாது. மோஸ்ட்லி நீங்கள் ரொம்ப நேரம் ஃபோன் பேசாமல் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுகிறதோட நிறுத்திக்கோங்க. அது உங்களுக்கு உடம்புக்கு நல்லது, மூளைக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காம பக்கத்தில் அப்படியே தொட்டுங்க. பாய் பாய்.